தாமிரபரணியை பாதுகாக்க மோதிரம் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என சமூக வலைதளங்களில் லெனின் கென்னடி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். தமிழர் உரிமை மீட்பு களம் சார்பில் நெல்லை பாராளுமன்ற பொது தொகுதியில் சுயேட்சையாக மோதிரம் சின்னத்தில் போட்டியிடும் லெனின் கென்னடி பாபநாசம் மற்றும் மணிமுத்தாறு அணைகளில் இருந்து வெளியேறும் நீரை குடிநீர் ஆதாரமாக நெல்லை, தூத்துக்குடி மாவட்ட மக்கள் பயன்படுத்துகின்றனர். இந்த ஆற்றில் கழிவுநீர் கலக்காமல் தாமிரபரணியை பாதுகாக்க மோதிரம் சின்னத்திற்கு பொதுமக்கள் வாக்களிக்க வேண்டும் என லெனின் கென்னடி சமூக வலைதளங்களின் மூலம் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார்.
வணக்கம். நான் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியினுடைய சுயேட்சை வேட்பாளர் லெனின் பேசுறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மத்திய நீர்வளத்துறை அமைச்சகம் அழிந்து வரக்கூடிய நீர் ஆதாரங்களில் ஆறுகளில் மிக முக்கியமா முன்னூத்தி ஐம்பத்தோரு ஆறுகளை குறிப்பிடுறாங்க. அது தமிழ்நாட்டுல வந்து தாமிரபரணி ஆறையும் மணிமுத்தாறையும் மிக முக்கியமா குறிப்பிடுறாங்க. இந்த இரண்டு ஆறுகளிலும் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தெட்டு மில்லியன் லிட்டர் கழிவு நீர் வந்து கலப்பதாக மத்திய நீர் நீர்வளத்துறை அமைச்சகம் வந்து புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இந்த புள்ளி விவரத்தின்படி நாம என்ன நினைக்கிறோம்னா, அப்ப நாம குடித்திருக்கக்கூடிய இந்த தாமிரபரணி ஆறுலையும் மணிமுத்தாறுலையும் நாம் குடித்திருக்கக்கூடிய குடித்து கொண்டிருக்கக்கூடிய நீர் வந்து குடிநீர் அல்ல, அது கழிவு நீர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதுவரை ஆண்டு கொண்டிருந்த அரசோ இல்லைன்னா ஆளுகின்ற அரசோ இல்லைன்னா இப்போ போட்டியிடுகின்ற மிக முக்கிய கட்சிகளை சேர்ந்த பிஜேபி, காங்கிரஸ், ஏடிஎம்கே கட்சிகளை சேர்ந்தவர்களோ அதை பற்றி எந்தவித தேர்தல் பரப்புரையிலையும் அதை பற்றி பேசல. ஏன்னா அவர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நான் இந்த மண்ணுடைய மகன், இந்த மண்ணிற்காக போராடுபவன். எனவே நீங்கள் இந்த தாமிரபரணி ஆறையும் இந்த மணிமுத்தாரையும் அடுத்த தலைமுறைக்கு நாம் காப்பாற்றி கொண்டு செல்ல வேண்டும் என்றால் நான் இந்த தாமிரபரணி ஆற்றிற்கு குரல் கொடுக்க எனக்கு ஒரு முறை வாக்களிக்கும்படி, மோதிரம் சின்னத்தில் வாக்களிக்கும்படி உங்கள் அத்தனை பேரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.